சென்னையில் நடைபெற்ற ரோட்டரி ஒலிம்பியாட் போட்டியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னை நந்தனத்தில் உள்ள YMCA மைதானத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கிடையேயான ரோட்டரி ஒலிம்பியாட் போட்டி நடைபெற்றது. இதில் கூடைப்பந்து, கைப்பந்து, கால்பந்து, தடகள போட்டி, பூப்பந்து என பல்வேறு பிரிவுகளில் நடத்தப்பட்ட போட்டிகளில் சுமார் 1200 மாணவர்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் பேசிய ரோட்டரி மாவட்ட ஆளுநர் தேவேந்திரன், ரோட்டரி ஒலிம்பியாட் போட்டி மாணவர்களிடையே நட்புறவை ஏற்படுத்தும் வகையிலும் அவர்களது திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் நடத்தப்படுவதாக கூறினார்.
Sports ஒலிம்பியாட் 25 என்றதை ஆண்டுதோறும் நம்மளுடைய மாவட்டம் செய்து கொண்டிருக்குது. அடுத்த தலைமுறைகள் விளையாடுவது, keeping themself safe for the nations, bringing more laurels, அந்த நட்புறவாடலும் ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ணுறது. Rotary is organisation giving back to the society. இந்த ரோட்டரி ஒரு உன்னதமான ஒரு செயல் ரோட்டரி பண்ணியிருக்கிறதுனா, அந்த போலியோ இராடிகேஷன் பண்ணியிருக்கிறது ஒரு சேவை திட்டம் உலக அளவில் எடுத்துன்னு போனது. ஒரு 35 ஆண்டுகள் உலகத்திலிருந்து இந்த போலியோவை ஒழித்தது ரோட்டரி சங்கம்.